தோட்டத்துக்கு வா, மாங்கா பறிக்கலாம். கடவுள் பிள்ளைக்கு நேர்ந்த கொடூரம். சிசிடிவியில் சிக்கிய கஞ்சா இளைஞர். மகனை பறிகொடுத்து கதறும் பெற்றோர். கலங்கடிக்கும் தருமபுரி சம்பவம். தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளிக்கு அருகே அமைந்துள்ளது மிட்டாரெட்டி அள்ளி கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் மன்மதன். இவரது மனைவி சீதா. இந்த தம்பதிக்கு 10 வயதில் பொன்னரசு என்ற மகன் உள்ளார். அந்த சிறுவன் அங்குள்ள தனியார் பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 13ஆம் தேதி அரங்கேறிய சம்பவம் அந்த கிராமத்தையே புரட்டி போட்டது. அந்த நேரத்தில் இவர்களின் குடும்பத்தில் சிறுவன் உட்பட அனைவரும் பங்குனி உத்திரத்திற்காக பழனிக்கு செல்வதற்கு மாலை அணிந்திருந்துள்ளனர். இத்தகைய சூழலில் கடந்த 13ஆம் தேதி மதியம் 12 மணி அளவில் வீட்டுக்கு வெளியே விளையாடி கொண்டிருந்த சிறுவன் திடீரென காணாமல் போயுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அவரது பெற்றோர் சிறுவனை கிராமத்தில் பல்வேறு இடங்களில் தேடி உள்ளனர். ஆனால் எங்கு தேடியும் குழந்தை கிடைக்காததால் பதற்றமடைந்த பெற்றோர் இச்சம்பவம் குறித்து அதியமான் கோட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் குழந்தை காணாமல் போன விவகாரம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது போலீஸ் விசாரணையில் வீட்டுக்கு வெளியே இருந்த சிறுவனை அதே பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் அழைத்துச் சென்றதாக அக்கம் பக்கத்தினர் சிலர் கூறியுள்ளனர். இதையடுத்து ஆட்டோ சரவணன் என்பவரின் மகனான இளங்கோ என்பவரை பிடித்து போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டிருந்தனர். பின்னர் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்ததில் சிறுவனை 12ஆம் வகுப்பு படிக்கும் அந்த மாணவன் தனியாக அழைத்துச் சென்றதும், திரும்பி வரும்போது மாணவன் மட்டும் சிறுவன் இல்லாமல் தனியாக வந்ததும் அதில் பதிவாகியிருந்தது. இதையடுத்து இந்த சிசிடிவி காட்சிகளை வைத்துக்கொண்டு அந்த 12ஆம் வகுப்பு மாணவனிடம் விசாரணையை துரிதப்படுத்தினர். அப்போது போலீசாரின் கிடுக்குப்பிடி கேள்விகளில் சிக்கிய அந்த மாணவன் ஒரு கட்டத்தில் பல்வேறு உண்மைகளை போலீசாரிடம் கூறியிருந்தான். ஒரு கணம் இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் என்ன செய்வதென தெரியாமல் திகைத்து போயிருந்தனர். அதன்படி 19 வயதில் 12ஆம் வகுப்பு படிக்கும் இளங்கோ என்ற இளைஞர் 24 மணி நேரமும் கஞ்சா போதையில் இருப்பதை வழக்கமாக வைத்துள்ளார். சரியாக பள்ளிக்கும் செல்லாமல் ஊதாரித்தனமாக ஆங்காங்கே சுற்றி தெரிந்துள்ளார். அதேபோல் அன்றைய தினம் இளங்கோ அதீத கஞ்சா போதையில் இருந்துள்ளார். இதனிடையே சம்பவத்தன்று சிறுவன் தனது வீட்டிற்கு வெளியே விளையாடி கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக வந்த இளங்கோ சிறுவனிடம் நைசாக பேச்சு கொடுத்துள்ளார். அந்த நேரத்தில் சிறுவனுக்கு மாங்காய் பறித்து தருவதாக கூறி அங்கிருந்து யாருக்கும் தெரியாமல் அழைத்துச் சென்றுள்ளார்.
இதற்கிடையில் அங்கு ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் இளங்கோ அந்த சிறுவனுக்கு பாலியல் தொல்லை கொடுக்க முயற்சித்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த சிறுவன் அலறி துடித்தார். ஒரு கட்டத்தில் இந்த விஷயம் வெளியே தெரிந்துவிடும் என்ற அச்சத்தில் அந்த சிறுவனை பிடித்து சரமாரியாக தாக்கி அங்குள்ள விவசாய கிணற்றில் தள்ளிவிட்டு கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அப்போது இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த சிறுவனின் குடும்பம் கண்ணீர் விட்டு கதறியுள்ளது. இந்த தகவல் ஊர் முழுக்க காட்டு தீ போல பரவியது. அதன் பிறகு கிராம மக்கள் மற்றும் காவல்துறையினர் தீயணைப்பு வீரர்களின் உதவியுடன் விவசாய கிணற்றுக்கு சென்று இரவு முழுவதும் தேடும் பணியில் ஈடுபட்டனர். இதை அடுத்து நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு சிறுவனின் உடலை சடலமாக மீட்டு தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இதனிடையே சிறுவனை ஈவு இரக்கமின்றி கொலை செய்த இளங்கோ மீது பாலியல் வன்கொடுமை, ஆள் கடத்தல், கொலை வழக்கு உள்ளிட்ட 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதனை அடுத்து மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் குவிந்த சிறுவனின் உறவினர்கள் காவல்துறையினரிடம் உடனடியாக குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதன் பிறகு அங்கு வந்த காவல்துறை அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த விவகாரத்தில் கடும் நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்தனர். அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு உடலை வாங்கிச் சென்றனர். இதனால் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பரபரப்பு ஏற்பட்டது. அதே வேளையில் 19 வயது இளைஞர் ஒருவர் 10 வயது சிறுவனுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து கொலை செய்த சம்பவம் தர்மபுரியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.